ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திரும்பவும் ஒரு சுவாரஸ்யமான பதிவு. மார்கழி திங்கள் அல்லவா, மாதங்களில் மார்கழி, மலர்களில் மல்லிகை, இந்த மாதிரியெல்லாம் இந்த மார்கழி மாதத்துக்குன்னு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சூரியன் தனுர்ராசி மண்டலத்தில் டிசம்பர் பதினாறு முதல் ஜனவரி பதினாலு வரை சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம்தான் இந்த மார்கழி மாதம். இதே மார்கழி மாதத்தில் டுவெண்ட்டி த்ரீ டுவெல் புதன் என்ற கிரகம் தனுர்ராசிக்குள் நுழைகிறார். மேலும் இருபது பன்னெண்டு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி சுக்கிரன் என்ற கிரகமும் இந்த தனுர்ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறார். எனவே சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களுமே தனுர்ராசி மண்டலத்தில் குருவின் பார்வையை பெறப்போகிறது. மேலும் ராகு கேது அச்சுக்களுக்குள் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. சனி என்ற கிரகம் அதே மீனராசியில் இருக்கிறார். மேலும் குரு என்ற கிரகம் வக்ரகதியில் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார். இந்த கிரக நிலைகள் இந்த மார்கழி மாதத்தில் பன்னெண்டு ராசிக்கும் என்ன சொல்ல போகிறது என்பதை இப்பொழுது விவரமாக காண்போம். ரிஷபராசியை எடுத்துக்கொள்வோம். இப்போ இந்த ரிஷபராசிக்கு பலன் சொல்றதுக்கு ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னா, இந்த மார்கழி மாதத்தில் இவங்களுக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸு. இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி, மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் ஒன்றாக ஏழாம் வீட்டில் அமர்ந்து ராசியை பார்ப்பது, இளமை மாறாத தோற்றம். இப்போ நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ். அந்த புதன் புத்திசாலித்தனத்தை கொடுக்கும். சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அட்ராக்ஷன், ஈர்ப்பு கொடுக்கும். அப்போ எங்கே போனாலுமே ஒரு கூட்டத்தில் நீங்கள் தனியாக தெரிவீர்கள். சார், நாங்கள் ரிஷபராசிக்காரங்க, நாங்கள்லாம் எப்பொழுதுமே பளிச்சுன்னு தான் இருப்போம், நார்மலாகவே நாங்கள் ஒரு கூட்டத்தில் தனித்து தெரிவோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு நன்றாக புரிகிறது. இருந்தாலும் இது காலகட்டங்களில் புத்திசாலித்தனமும் அட்ராக்ஷனும் ஒன்றாக சேர்ந்து வெளிப்படும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை விட திறமை நன்றாக, உங்களை விட நன்றாக ஹார்ட் ஒர்க் செய்யக்கூடிய நபர் ஆப்போசிட்டில் நின்றாலும் உங்களிடம் ஒரு அந்த ஒரு ஈர்ப்பு, ஒரு அட்ராக்ஷனால் உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் இம்ப்ரெஷன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் நீங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் கண்டிப்பாக உங்கள் தொழில் துறையில் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் ஒரு மீடியா பர்சனாக இருக்கலாம், இல்லை மார்க்கெட்டிங் பர்சனாக இருக்கலாம், இல்லை front office, customer care, sales, இவங்களுக்கெல்லாம் இது ஒரு ஜாக்பாட் பீரியடாக எடுத்துக்கொள்ளலாம். சார் இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தானே சார் இருக்குது, அதுக்கப்புறம் உங்களுக்கு புதன் சுக்கிரன் எட்டாம் வீட்டில் போய் மறையுதே அப்படின்னு எல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஏன்னா இதெல்லாம் நாங்கள் twenty four bar seven bar three sixty five இதையே தான் போட்டு உருட்டி கொண்டிருக்கிறோம்.
ஆறாம் அதிபதி எட்டாம் வீட்டுக்கு போனாலே அது ராஜயோகம். அந்த இடத்துல பார்த்தோம்னா எட்டாம் அதிபதி ஆறாம் அதிபதியை பார்க்கிறது. இப்போ இரண்டு நிலைகளில் வந்து இது உங்களுக்கு ராஜயோகமாக வருகிறது. மேலும் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி ஆறாம் அதிபதி சேர்க்கை குருவின் பார்வையில், அப்போ உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, கடன் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, நோய் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, எதிரி சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, சேட்டைகள் குறையும், நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் குறையும். அதெல்லாம் குருவுடைய வீடு அப்படிங்கிறதுனாலவே ஒரு நல்ல பாசிட்டிவிட்டி கிடைக்கும். எட்டாம் இடத்தில்தான் நாம் எதிர்பாராத திடீர் ராஜ யோகங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த மறைக்கப்பட்ட ராஜ யோகங்களை நீங்கள் எடுத்து அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இங்கே கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். திடீர் ராஜயோகம் ஏதாவது ஒரு சடன் ஜாக்பாட் ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக அந்த மார்கழி மாதத்தில் உண்டு. ஆனால் இது கிடைத்து விட்டது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களிடம் நிறைய பேர் எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். அப்போ நீங்கள் நோ என்று சொல்ல வேண்டும். அப்போ யாரெல்லாம் எதிர்பார்க்க போறார்கள் அப்படின்னா வயதில் மூத்த ஆண்கள், வயதில் மூத்த பெண்கள், குறிப்பாக ரிலேஷன்ஸ்லேயே கூட ஏதாவது ஒரு ஆப்ளிகேஷன் உங்களிடம் எதிர்பார்ப்பார்கள். அப்போ நான் அப்புறம் சொல்கிறேன், பார்த்து சொல்கிறேன் அப்படின்னா அதுவும் ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்தும். சில இடத்தில் நோ அப்படின்னு சொல்வது கஷ்டம்தான், இருந்தாலும் வேறு வழி இல்லை, நோ என்று சொல்வது புத்திசாலித்தனம். என எட்டாம் இடத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் இருக்கிறது. இப்போ வயதில் மூத்த ஆண்கள் உறவினர்கள், வயதில் மூத்த பெண்கள் உறவினர்கள் ஏதாவது ஒரு ஆப்ளிகேஷனுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் உங்களிடம் வருவார்கள். இதனை மட்டும் நீங்கள் குறித்து கொள்ளுங்கள். எட்டாம் இடத்தில் செவ்வாய் மறைந்தால் பொதுவாக பாம் போடும், ஆனால் உங்களுக்கு போடாது. ஏன்னா இது குருவுடைய வீடு, குருவின் பார்வை இரண்டுமே அங்கு இருக்கிறது. அப்போ எட்டாம் இடத்தில் செவ்வாயால் சேட்டைகள் செய்ய முடியாது. ஆதிவாசி அடக்கிவாசி சொல்வதை போல் அப்படியே ஒரு மாதிரி தலைக்கு வந்தது அப்படியே கேப்போடன் போய்விட்டது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வேறு வழி இல்லாமல் அந்த செவ்வாய் தன்னை சுருட்டி கொள்வார், சுருக்கி கொள்வார். எட்டாம் இடத்துல சூரியன் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய சுகஸ்தானாதிபதி எட்டாம் இடத்தில் மறைகிறது. அப்போ அந்த சூரியனுக்கும் குரு பார்வை. இப்போ உங்களுடைய கம்ஃபர்ட் லக்ஸரி கையை விட்டு போவது போல் இருந்தாலும் கடைசி நேரத்தில் உங்களுக்கு அது கிடைத்துவிடும். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நல்லதுதான் செய்யும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, ஃபேமிலியில் சுப விஷயங்கள், சுப நிகழ்வுகள் வயதை அனுசரித்து கண்டிப்பாக நடக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு தொழிலில் உங்களை பரபரப்பாக செயல்பட வைக்கும். லாபஸ்தானத்தில் சாட்டன், அதை மறந்து விட்டீர்களே, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். திரும்பவும் கோச்சாரத்தில் இது போன்ற ஒரு நிலை வருவதற்கு Twenty seven and half years நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியது வரும். எல்லாமே ஐஸ்கிரீமாகவே இருக்கே பிரதர், ஏதாவது ஒரு மைனஸ் சொல்லுங்க பிரதர் அப்படின்னா, நான்காம் இடத்தில் கேது என்ன பண்ண போகிறார் அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன ரிப்பேர் உங்கள் வீட்லேயோ வாகனத்திலேயோ கொடுப்பார். அதன் மூலம் பார்த்தோம்னா அந்த விஷயம் சுருங்கும், செலவுகள் சுருங்கும். அம்மாவோட ஹெல்த்தாக இருந்தாலும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரும், பெருசாலாம் பிரச்சனைகள் ஏற்படாது. இதுக்கு மட்டும் ஏதாவது திங்கக்கிழமைகளில் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலில் போய் நீங்கள் இந்த பிள்ளையாருக்கு ஏதாவது ஒரு அர்ச்சனையோ அபிஷேகமோ அன்னதானமோ செய்தால் அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து கொண்டால் போதும். நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கிறது. ரிஷபராசி சகோதரிகளை எடுத்துக்கிட்டோம்னா கணவனை குறிக்காட்டக்கூடிய செவ்வாய் குருவின் பார்வையில், அப்போது ப்ளஸ் இல்லைனாலும் கணவனால் மைனஸ் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் ப்ளஸ்ஸாக எடுத்துக்கொள்ளலாம். வயதில் மூத்த நபர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறிப்பாக ஒரு சமாதானம் ஏற்படும், ஹெல்த்தில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்படும். ஏன்னா ஆறாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி சேர்க்கை குரு பார்வையில். இப்போ ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்களை எடுத்துக்கொண்டால் இதில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னா, கல்வியை குறிகாட்டக்கூடிய புதன் ராசியாதிபதியுடன் சேர்க்கை, ரெண்டாம் வீட்டுக்கு பார்வை, ரெண்டு எட்டு பரிவர்த்தனை, கல்வியில் மேன்மை அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுக்கிறது. மார்கழி மாதத்தை முழுவதுமாக ரிஷபராசிக்காரர்கள் உபயோகித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள்.